தனது வாழ்நாளினுடைய பெரும் பகுதியை மலைவாழ் மக்களுடைய உரிமைகளுக்காக எந்த தடுமாற்றமும் இல்லாமல் ஒன்றிய மாநில பாஜக அரசுகளோடு போராடி ஸ்டேன் சுவாமியினுடைய நினைவு நாள் இன்று இந்த நினைவு நாளிலே அவரை பழிவாங்கிய பிரிவுகளை நீக்கவும் ஒன்றிய அரசு கரோகிரான் வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என்றும் சமூக செயற்பாட்டாளர்களை பாதுகாக்க சட்டப்பிரிவுகளை உருவாக்க வேண்டும் என்றும் உறுதிமொழி ஏற்கின்ற இந்த விழாவில் பங்கேற்று தலைமையேற்றிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் மாயவரம் ஜெ அமீன் அவர்களே நம்ம எல்லாம் வரவேற்று மகிழ்ந்திருக்கிற நாட்டை காப்போம் கூட்டமைப்பினுடைய அருத்தந்தை சபாஷ்டின் அவர்களே இங்கு நமக்கு கருத்துரை வழங்க வருகை தந்திருக்கிற ஏழை எளிய மக்களுடைய தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாபெரும் தலைவர் முனைவர் அண்ணன் தொல் திருமாவளன் அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினரும் போராளிகளுக்கென்றே இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் அருமை அண்ணன் என்ஆர் இளங்கோர் அவர்கள சிறுபான்மை மக்களுடைய குரலாக சட்டமன்றத்திலும் மட்டுமல்ல மக்கள் மன்றத்திலும் ஒழித்துக் கொண்டிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹருல்லா அவர்கள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறியாளர் பொறியாளர் செந்திலதிபன் அவர்களே எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அகமது நபி அவர்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் ஆறுமுக நாயினார் அவர்கள இயேசு சபையினுடைய சென்னை மறைமாநில அதிபர் அருத்தந்தை ஜெவமாலை ராஜா அவர்கள மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் திருமுருகன் காந்தி அவர்களே தமிழ் தேச மக்கள் முன்னனுடைய மீதா பாண்டியன் அவர்களே காவல் சித சித்திரவதைக்கு எதிரான எதிரான கூட்டமைப்பினுடைய திரு தியாக அவர்களே முனைவர் குழந்தை அவர்களே திருமிகு ஷீலு பிரான்சிஸ் அவர்களே எனக்கு முன்பாக மிக சிறப்பாக பேசி போராடுவதற்காகவே பிறந்தவர் மிகப்பெரிய போராட்டங்களை எந்தவிதம் அச்சமும் இல்லாமல் ஏறெடுத்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் அருமையண்ணன் ஹென்றி தீவன் அவர்களே நம்ம எல்லாம் கூட்டி சேர்க்கின்ற பணியை எப்பொழுதும் எந்தவித சிரமம் பார்க்காமல் எடுத்து அதை எப்படியாவது அந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி காட்டக்கூடிய வல்லமை படைத்த மனித உரிமை காப்பாளருடைய கூட்டமைப்பினுடைய அருமை சகோதரர் ஆசிரவர்களே நெறிய செய்வதிலே வல்லவர் வழக்கறிஞர் ஜே ராஜன் அவர்களே அருத்தந்தை குமார் அவர்களே அருத்தந்தை ராஜிருதயா அவர்களே ஸ்ரீயர் நித்யா ரங்கராஜன் அவர்களே முனைவர் போஸ்கோ அவர்களே செந்தில் அவர்களே லெனின் அவர்களே எனும் வருகை தந்திருக்கிற கிறிஸ்துவ நல்லெண்ணெய் இயக்கத்தினுடைய தோழர்களே உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள் ஸ்டேன் சுவாமி அவர்களுடைய நினைவு நாளில் ஏன் மேற்படி கோரிக்கைகளை எல்லாம் வைத்து நாம் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்பதை என்பதற்கான காரணத்தை அறிய வேண்டுமென்றால் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒன்றிய அரசாங்கத்தால் எப்படி ஒடுக்கப்பட்டார்கள் என்பதை நாம் இங்கு அறிந்து கொள்ள வேண்டும் ஸ்டேன் கைது ஏன் என்பதை நாம் முழுமையாக அறிந்திருக்க வேண்டும் மகாராஷ்டிரா மாநிலம் பூனா மாவட்டத்திலே பீமா என்கின்ற ஆற்றின் கரையில் அமைந்த சிற்றூரின் பெயர்தான் கரோகரான் என்கின்ற ஒரு ஊர் ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி பீமா கரகரான் ஆங்கில தாழ்த்தப்பட்ட படைப்பிரிவினருக்கும் பேஷ்வா என்கின்ற சித்பவன் பார்ப்பனத்தை சார்ந்த படைப்பினருக்கும் நடந்த போரிலே பார்ப்பனர்கள் தாழ்த்தப்பட்ட படைப்பிரிவுகளை வெற்றி கொண்டார்கள் தாழ்த்தப்பட பட்ட படைப்பிரிவு பிரிவுதான் வெற்றி கொள்கிறது யார இந்த பார்ப்பனத்தை எதிர்த்து இந்த வீர போரின் நினைவாக பீமா வெற்றி தூண் ஒன்று நிறுவப்படுகிறது இந்த தூணுடைய இந்த வெற்றியினுடைய இருநூறாவது ஆண்டு ஆண்டினுடைய கொண்டாடுகின்ற வகையில ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதி எல்கர் பரிஷத் என்கின்ற அமைப்பு மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்கிறது இந்த மாநாட்டில லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கிறார்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட தலித் மற்றும் இடதுசாரி சமூக செயற்பாட்டாளர்கள் பீமா போரில் தாழ்த்தப்பட்ட மக்கள் பார்ப்பன பேஷ்வாக்களை எப்படி அடித்து விரட்டியதை போல மோடியினுடைய பார்ப்பன பாசிசத்திற்கு எதிராக போராட வேண்டும் என்று குரல் கொடுக்கிறார்கள் இதனை பொறுத்து மோனியினுடைய அந்த காவி கும்பல்தான் தான் கிரகரான் போரின் நினைவு நாளை கொண்டாட வந்த சிறுவர்களையும் பெண்களையும் அவர்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் காவி கைவர்களுடைய இந்த கொலை வெறி தாக்குதலில் அங்கே இரண்டு பேர் இறந்து போனார்கள் இதுதான் பீமா கரோகரனுடைய வழக்கினுடைய தொடக்கம் இதுதான் பேஸ் ஆரம்பமே உடனே மகாராஷ்டிராவுடைய பிஜேபி ஆளுகின்ற அந்த மாநிலத்தினுடைய போலீஸ் என்ன பண்ணுதுன்னா என்ன அந்த கூட்டம் நடந்தது பிரதமர் மோடியை கொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டம் நடத்தப்பட்டதாக இதற்கு இந்த சமூக செயற்பாட்டாளர்களாம் சேர்ந்து சதி செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டை அவர்கள் மீது பரப்பி யூ யுஏபிஏ என்கின்ற சட்டத்தை அவர்களில் பல பேரை கைது செய்தது அந்த கைது செய்ததில் அந்த என்ஐபிஏ என்கின்ற அந்த வழக்கை கையில் எடுத்த பிறகு இந்த மாநாட்டிற்கு தொடர்பில்லாத யாரெல்லாம் பழி வாங்க வேண்டும் ஒன்றிய அரசுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை பட்டியலிட்டு அவர்களை விரட்டி விரட்டி கைது செய்தது அப்படி விரட்டி அவர்களை கைது செய்தவர்களில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய சுதா பரத்வாஜ் என்கின்ற ஒரு வழக்கறிஞர் அவரை கைது செய்தது தனது எழுத்துக்களின் மூலமாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்த கௌதம் நாவல்கா என்கின்ற அவரையும் கைது செய்தது இந்தியாவினுடைய ஓரங்கட்டப்பட்ட பெரும்பான்மை மக்களுக்காக எழுதி பாடலாக பாடி மக்களுக்கு அந்த சுதந்திர விதையை பரப்பி வந்த வீரராக கவிஞர் வரவர ராவ் என்கின்ற அவரையும் கைது செய்தது அதுபோல ஆனந்த் தெல் தும்டே பேராசிரியர் அனி பாபு ஜார்க்கண்ட் பழங்குடியின மக்களுக்காக போராடி வந்த நம்முடைய எண்பத்தி நாலு வயதான அருத்தந்தை பாதர் ஸ்டேன் சாமி அவர்களை விரட்டி விரட்டி கைது செய்தது மகாராஷ்டிரா மாநில பிஜேபியை சார்ந்த போலீஸ் இதுதான் ஊப்பா சட்டத்திலே சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்ட நாட்டினுடைய பெருமைக்குரிய செயற்பாட்டாளர்களையும் கல்வியாளர்களையும் விசாரணையின் போது விசாரணைக்கு பிறகே சிறைவாசத்தின் போது அவர்கள் அனுபவித்த கொடுமைகள் சொல்லி மாறாது மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக போராடியதன் விளைவாக பீமா வழக்கிலே கைது செய்யப்பட்டவர்களில் ஒன்னு ரெண்டு பேருக்கு தான் பெயில் கிடைச்சிருக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு இன்றைக்கும் இன்றைக்கும் இத்தனை பேரை வாசித்த அத்தனை பேரும் இன்றைக்கும் சிறையிலே அந்த யுஏபிஏ சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டவர்கள் இன்றைக்கும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற நிலைமை இன்னும் சொல்ல போனால் இந்த பெயில் அப்ளிகேஷன் கோர்ட்ல பெண்டிங்கா தான் இருக்கு வரும் எப்போது வரும் என்கின்ற சூழ்நிலை யாருக்கும் தெரியாத சூழ்நிலை நாட்டிலே நடக்கின்றது என்ன என்ற நியூஸ் பேப்பர் கூட கிடையாது புக்கு கூட வழங்கப்படுவதில்லை அப்ப புக்கு கொடுத்தா கூட அவர்களுக்கு மூக்கு கண்ணாடி கொடுப்பதில்லை ஏனென்றால் ஸ்டேன் சுவாமி சிறையில் இருந்தபொழுது அவருக்கு பார்க்கின்சன்ஸ் வியாதியிலே பாதிக்கப்பட்ட போது தண்ணீர் குடிக்க முடியாத சூழ்நிலை இருந்தபோது பக்கத்தில் இருந்த கைதி அவருக்கு ஸ்டா கொடுத்துட்டாருன்னு சொல்லி அவருக்கும் ஸ்டா இல்லை இவருக்கும் ஸ்டா இல்லை என்கின்ற கொடுமையை ஆங்கிலேய கொடுமைகளை விட இந்த ஒன்றிய அரசு நடத்திய கொடுமைகள் அதிகம் அதிகம் இதுதான் வரலாறு இப்போது அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ஆண்டுகளில கொரோனா தொற்று அதிகமாக இருந்த சூழ்நிலையில பேராசிரியர் அனிபாபுவுக்கு பாபுவுக்கு கண் பெருஞ்சுட்டு அந்த கண் கருப்பு புஞ்சை நோய் ஏற்பட்ட போது கூட அவருக்கும் மருத்துவ வசதிகள் கூட செய்யப்படாமல் சூழ்நிலையை கொடுமைகளை அந்தந்த அளவுக்கு கொடுமைகளை தந்தது இதுதான் இன்னைக்கு அருந்ததி ராய் மீது இதே யுஏபிஏ சட்டம் பாய்ந்திருக்கிறது அவர்கள் இப்படி பல சமூக செயற்பாட்டாளர்கள் மீது இவர்கள் கொடுமையான இந்த யுஏபிஏ நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் நண்பர்களே நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் மோடியினுடைய இந்த நாட்டினுடைய பெருமைமிக்கவர்களாக கருதப்படுகின்ற அத்தனை சமூக செயற்பாட்டாளர்கள் மீதும் எழுத்தாளர் அருந்ததியார் மீதும் காஷ்மீரை சேர்ந்த பேராசிரியர் ஷேக் ஹுசேன் ஏன் படித்துக் கொண்டிருந்த ஜே என்யூ பள்ளி கல்லூரி மாணவர்கள் மீதும் இந்த யுஏபிஏ இதை கொண்டு மோடி அரசு அவர்களையெல்லாம் சிறையில் அடைத்திருக்கின்ற சம்பவம் இந்த நாட்டிலே நடந்திருக்கிறது நிச்சயமாக இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால் வேறொன்றும் இல்லை நான் மைனாரிட்டி அரசாங்கமாக இருந்தாலும் நான் பலவீனமானவன் அல்ல பலமிக்கவன் என்பதை காட்டுவதற்காகவே ஒன்றிய அரசு இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற நிலைமை இன்றைக்கு நாம் இவற்றையெல்லாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நமக்கெல்லாம் என்ன தேவை என்று சொன்னால் ஒற்றுமைதான் இந்தியாவிலே இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பதுக்கு நாற்பதும் நாம் வெற்றி பெற்றோம் தமிழகத்தினுடைய திராவிட மாடல் உலகம் முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் உருவானால் இன்றைக்கு நம்ம பாதி விரட்டோம் ஒன்றிய அரச மோடிய ஆனால் மீண்டும் இந்த சமூக செயற்பாட்டாளர்கள் எந்த விதத்திலும் சுணக்கம் காட்டாமல் நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாம் எல்லோரும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்து இன்னும் வலிமைப்படுத்தினால்தான் இந்த ஒன்றிய அரசை நாம் விரட்டினால்தான் இந்த நாடு சுவிஷமாகும் ஜனநாயகம் தலைக்கும் இந்தியாவிலே ஜனநாயகம் மீண்டும் வேண்டும் என்று சொன்னால் அதற்கான சூழ்நிலை உருவாக வேண்டும் என்று சொன்னால் ஒற்றுமைதான் முக்கியம் மக்களிடையே புரிதல் தான் முக்கியம் இது இவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டார்களே இவர்கள் யாரும் நாட்டை பிளவுபடுத்துகின்ற கருத்துக்களை சொன்னவர்கள் அல்ல ஆனால் யார் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் நண்பர்களே நன்றாக யோசித்துப் பாருங்கள் தேசத்தை துண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு மதவேத சுயசித்தத்தை பரப்ப வேண்டும் என்கின்ற வெறியோடு தேர்தல் காலங்களில என்னென்ன பேசினார்கள் நன்றாக பாருங்கள் அவர்கள் பேசிய இரண்டு மூணு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு கிளம்புறேன் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் தாயும் பிள்ளையுமாக வாழும் இந்த தேசத்திலே என்ன பேசினார் என்றால் இந்து பெண்களே முஸ்லிம்களின் ஆதாயத்திற்காக உங்கள் தாலி பறிக்கப்படுகிறது என்று சொன்னவர் யார் உங்களுக்கெல்லாம் தெரியும் அதே போல எஸ்சி மற்றும் பிசி மக்களே உங்கள் இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டு முஸ்லிம்களுக்கு வழங்கப்படும் என்று மத துவிசேஷம் செய்தது யார் தேர்தல் காலங்களில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலின் போது முஸ்லிம்கள் யாவரும் கரையான் போன்றவர்கள் பாஜக அரசு இவர்கள் ஒவ்வொருவரையும் பிடித்து வங்கக் கடலில் வீசுவோம் என்று பேசியது யார் அவர்கள் கைது செய்யப்பட்டு உள்ளே இருக்க வேண்டுமே ஒழிய இந்த சமூகத்தை நேசிக்கின்ற மக்கள் இந்த சமூகத்திலே அடித்தட்டு மக்களும் இந்த நாட்டிலே என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுகின்ற வகையில பாடலையும் கவிதையையும் தன்னுடைய எழுத்துக்களால் தன்னுடைய பேச்சு திறமையால் பரப்பி வந்த சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாம் முடக்கப்பட்டு இன்று சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற நிலைமை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது எனவே நிச்சயமாக இந்த உபா சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் பீமா கரான் வழக்கு திரும்பப் பெற வேண்டும் மனித உரிமை காப்பாளர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை நாம் உருவாக்க வேண்டும் நிச்சயமாக நான் ஒன்று உறுதி கூறுகிறேன் சட்டமன்றத்திலே இதற்காக நாங்கள் குரல் கொடுப்போம் எங்கள் தலைவரப்படி தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் நமக்கானவர் மறந்துவிட வேண்டாம் ஏனென்றால் நாங்கள் ஸ்டேன் சாமி அவர்கள் கைது செய்யப்பட்ட உடனே இந்த தமிழகத்திலே முதல் முதல் போராட்டம் நடத்தியது கிறிஸ்துவ நல்ல இயக்கம் நாங்கள் தான் சாந்தோம் பள்ளியிலே எல்லோரையும் அரவணைத்து எல்லா சமூக செயற்பாட்டாளர்களையும் அழைத்து அன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கனிமொழி அவர்களையும் வரவழைத்து அண்ணன் அனிப்பா வந்தார்னு சொல்றார் எல்லோரும் வந்தார்கள் அண்ணன் ஜவஹர்லால் அண்ணன் எல்லாரும் வந்தாங்க எல்லோரும் வந்து அங்கு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை பதிவு செய்தோம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்றைக்கு அவரிடம் போய் இப்படிப்பட்ட சமூக செயற்பாட்டாளரை ஒரு அருத்தந்தையை எண்பத்தி நாலு வயது மூத்தவரை பார்க்கின்சன்ஸ் வியாதியால் இருப்பவரை கைது செய்திருக்கிறார்கள் அநியாயமாக கைது செய்திருக்கிறார்கள் பழங்குடியின மக்களுக்காக கைது செய்திருக்கிறார்கள் என்று நாங்கள் சொன்னபோது அவர் கண்டன அறிக்கை வைத்தார் அது மட்டுமல்ல அஸ்தி அங்க எரிச்சு சாம்பலா கொடுத்திருக்காங்கன்னு அது லோயலா கல்லூரியிலே வைத்திருக்கிறோம் என்று சொன்ன உடனே அவர் முதலமைச்சர் எதையும் பார்க்காமல் வந்து ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டில் ஒரு முதலமைச்சர் அவரை கைது செய்து சிறையில் அடைத்து கொன்று விட்டார்கள் ஆனால் நமக்கான முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த நாட்டிலே இருந்து அன்றைக்கு அஸ்திக்கு வந்து மரியாதை செலுத்தினார் அது மட்டுமல்ல சட்டமன்றத்தில் மிகப்பெரிய தலைவர்கள் இறந்தால் இரண்டு நிமிடங்கள் எழுந்து நாங்கள் மரியாதை செலுத்துவோம் அந்த வகையில ஸ்டேன்சாமி அவர்களுக்கும் மரியாதை செலுத்தி வைத்தவர் தான் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இப்படிப்பட்ட முதல்வர் இருக்கின்ற காலத்தில் போராடுவதற்கே என்றே பிறந்தவர் அண்ணன் என்றி தீபன் அவர்கள் வைத்த கோரிக்கையை நிச்சயமாக முதல்வர் அவர்களிடத்தில் கொண்டு சென்று அதற்கான முயற்சியை எடுப்போம் என்று சொல்லி நம்முடைய அருத்தந்தை ஸ்டேன்சாமி அவர்களுடைய புகழ் ஓங்க வேண்டும் அதே சமயத்திலே அவர் விட்டு சென்ற பணிகளை நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் நாம் எல்லோரும் இங்கு சிறு கூட்டமாக இருந்தாலும் டிசம்பர் எட்டாம் தேதி அவருடைய பிறந்த ஊரிலே அவருக்கான சிலையை வைக்கும் பொழுது நாடே ஸ்தம்பிக்கின்ற அளவிற்கு எல்லோரும் திரண்டு வந்து அவருக்கான புகழஞ்சிகளியை செலுத்துவோம் அப்போதுதான் இந்த பாசிச சக்திகளின் தலைவராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் திருந்துவார்கள் இல்லை என்றால் திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்பதை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்